சிவப்பன் சரளா இன்று தங்களது 39ஆம் ஆண்டு திருமண நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துபவர்கள் ராஜலட்சுமி, ராஜ்குமார், பேரப்பிள்ளைகள் ஜானு, பிங்கு, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். சிவகங்கை மங்காம்பட்டியை சேர்ந்த ஸ்மைலி ஷெபாசினி இன்று தனது 2ஆம் ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா அருள் பிரகாசம், அம்மா அருள் சோபனா, தாத்தாக்கள், பாட்டி, அம்மாச்சி, பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பாக்கள், சித்திகள், மாமாக்கள், அண்ணன்கள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். இவானா இனியாள் இன்று தனது 3ஆம் ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா மிக்கேல் ஜார்ஜ், அம்மா தீபிகா, தாத்தாக்கள், பாட்டிகள், பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, அக்காக்கள், தம்பி, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.